அம்மா. அம்மா என்றால் அன்பின் உருவம். அன்னை என்றால் கனத்துக்குரிய அடையாளம். தாய் என்றால் ஈன்றளித்த பெருமையின் சின்னம். மூன்றும் ஒருங்கே அமைந்த உறவு, மானிடர் யாரும் மறக்க முடியாத உறவு, எதிர்பார்ப்பு இல்லாத தூய உறவு, அது தாய் உறவு மட்டுமே. அம்மா என்ற சொல் தமிழுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு. அ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மா என்பது உயிர்மெய் எழுத்து. மெய் என்பது உடலையும் குறிக்கும். உடல் உயிர் கொடுப்பவள் அம்மா. அன்பு, பாசம், நேசம், கருணை, தியாகம், அக்கறை, அரவணைப்பு அனைத்து உணர்வுகளும் ஒருங்கே ஊற்றெடுக்கும் சுத்த ஜீவநதி அம்மா. என் அம்மா வர்ணிக்க வார்த்தைகளே இல்லாத வடிவம். அழகு ஓவியம். அளவுகோலே இல்லாத அன்பு. சுயநலமே இல்லாத இதயம். அன்புடன் அறிவையும் பண்பையும் பாசத்தையும் நற்குணத்தையும் ஊட்டி வளர்த்தவர் என் தாய். என் தாய்க்கு நிகர் எவருமில்லை என்றே பெருமையுடன் சொல்வேன். ஏனெனில் என் அம்மாவுக்கு மனிதரிடம் இயற்கையாய் அமைந்த ஒரு குணம் மட்டும் கிடையாது. அது என்ன? பொய். ஆம், பொய். என் அம்மாவுக்கு பொய் சொல்ல தெரியாது. உண்மையின் சிகரம். எதையும் மறைக்கவும் தெரியாது. அம்மாவிடம் எந்த ரகசியமும் சொல்லாதீர் என்றே பகர்வார் என் அண்ணன். என் அம்மாவுக்கு நடித்து பேசவும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக தெரியும், வந்தாரை உபசரிக்க. கொடுப்பதில் கடையேழு வள்ளல்களையும் மிஞ்சியவர். அனைத்து அலுவலகங்களுக்கும் விடுமுறை உண்டு. அம்மாவின் சமையலறைக்கு மட்டும் விடுமுறை கிடையாது. சமைக்கும் உணவிலும் அன்பை கலந்து அதன் சுவையை அதிகரிக்க செய்பவர். விதவிதமாய் பலகாரம் செய்து வீடு தேடி வந்தவர்க்கு மட்டுமின்றி வீடு தேடி போயும் அளித்து மகிழ்பவர். என் அம்மாவுக்கு நிகர் யார் என்றே இன்று வரை தேடிக்கொண்டே இருக்கிறேன். உழைத்து உழைத்து ஓடாகி கொடுத்து கொடுத்து சிவந்து போன என் அன்னையே, உம்மை என்று காண்போம் என்றே உம் ஆறு செல்வங்களும் கலங்கி நிற்கிறோம். இந்நாள் போல் அந்நாளில் எம்மை விட்டு சென்ற உம்மை இந்நாள் மட்டுமல்ல எந்நாளும் நினைத்து வாழ்கிறோம், போற்றுகிறோம்.
அன்பு உள்ளங்களே, வேத வசனத்தின்படி தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவோம். உயிருடன் இருக்கையில் இந்த பொக்கிஷங்களை கவனியாது கடந்து சென்ற பின் பொக்கிஷங்களை அள்ளி தூவி நற்கிரியைகளை செய்தாலும் எந்த பயனும் இல்லை. சிந்திப்போம், செயல்படுவோம். முதியோர் இல்லங்கள் இல்லா நிலை வர ஜெபிப்போம். பெற்றோர்க்கு செய்யும் தொண்டு இறைவனுக்கு செய்யும் தொண்டு.